வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லாருமே வயது அதிகரிக்கும் போது நம்மளுடைய உடல்நிலையை குறித்த கவலையும் நம்மளுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். குறிப்பாக நாற்பது வயசுக்கு பிறகு நம்மளுடைய மெட்டபாலிசம் குறைய ஆரம்பிக்கும், ஹார்மோன்களில் நல்ல மாற்றங்கள் வரும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் நம்மளுடைய உடலை உறுதியாக்க செய்யும், நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய உடல் நலம் வந்து ஆபத்தில் போய் முடியும். இந்த வீடியோவில் நாற்பது வயதுக்கு மேலே உள்ளவங்க சாப்பிடக்கூடாத பத்து ஆபத்தான உணவுகளைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும்ங்கிறதுக்கான காரணங்களையும் அதற்கு பதிலாக என்ன உணவு சாப்பிட்லாங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். முக்கியமாக அதை சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்ங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்னா அதிகமாக சர்க்கரை உள்ள உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. அதிக சர்க்கரை உள்ள உணவுகள் என்னென்னா cake, biscuit, chocolate, cool drinks, இது எல்லாமே வந்து நாற்பது வயசை தாண்டிட்டாவே உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ முடிஞ்ச அளவு இதை இந்த உணவுகளை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதில் அதிக சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து உடலில் போய் ஃபேட்டாக டெபாசிட்டாக ஆகிடும். இதனால தான் உங்களுக்கு சர்க்கரை நோய், கொலஸ்ட்ராலு, ஒபிசிட்டி இது எல்லாமே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஏஜிங், அதாவது ஸ்கின்னு வந்து வேகமாகவே சுருங்க ஆரம்பிக்கும். இந்த உணவுகள்லாம் நம்ம எடுக்கும் பொழுது ஸ்கின்னு வேகமாக சுருங்க ஆரம்பித்து ஒரு முதி முதிர்ந்த முதிர்ந்த தோற்றம், அதாவது வயதான தோற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை சுகர், அதாவது வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய சுகரை வந்து தவிர்க்க வேண்டும். ஸ்வீட்டை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன யூஸ் பண்ணலாமா, இன்ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய பாம், அதாவது பனம் கற்கண்டு, அதான் வந்து பால்ம் ஜாங்கிரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷில், தமிழில் வந்து பனங்கற்கண்டு. முடிஞ்ச அளவு நீங்கள் பனங்கற்கண்டை வந்து பயன்படுத்துங்க. வெள்ளை சுகரை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் ஃப்ரூட்ஸில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸில் உள்ள சர்க்கரை வந்து நம்மளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாது. ஆனால் வந்து இந்த சுகர் வந்து ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவு சீனியாக வந்து அவாய்ட் பண்ணிக்கிறேங்க. அடுத்து வந்து கருப்பட்டி. கருப்பட்டியை நம்ம வந்து சீனிக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். ஒன்று பனங்கற்கண்டு, இல்லைன்னா கருப்பட்டியை வந்து யூஸ் பண்ணலாம். கருப்பட்டிலாம் இப்போ ஈஸியாக வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவு வந்து கருப்பட்டியாவது பனங்கற்கண்டாவது பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அடுத்து இரண்டாவது தவிர்க்க வேண்டிய உணவு என்னென்னா டீப் ஃப்ரைடு ஃபுட், அதாவது நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறோம்ல, அந்த உணவை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். முக்கியமாக சமோசா, பஜ்ஜி, வடை, சிப்ஸ் இது எல்லாமே வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு உணவு. அதாவது சமோசாவுக்கெலாம் வந்து இப்போ கவர்மெண்ட்டே வந்து தடை போட்டிருக்குது. ஏன்னா இதெல்லாம் சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு வந்து ஒபிசிட்டி ஏற்படுது, ஹார்ட் அட்டாக் ஏற்படுது. ஸோ முடிஞ்ச அளவு இந்த ஐட்டத்தை கண்டிப்பாக நாற்பது வயதை தாண்டிட்டாவே நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக எண்ணெயில் செஞ்சதுனால உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபேட் வந்து வர ஆரம்பிக்கும். அதாவது இதனால் வந்து ஹார்ட் அட்டாக் வரும், high bp வரும். ஸோ ஜீரண சக்தியும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஐட்டத்தை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ரிப்பீட்டட் ஆயிலை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒரு டைம் சமைச்ச எண்ணெயை திருப்பி திருப்பி யூஸ் யூஸ் பண்ணாதீங்க. அதுவும் உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கை உண்டு பண்ணும். அதாவது நம்ம வீடுகளில் வந்து ஒரு அப்பளம் பொரிப்போம், எண்ணெயில் போட்டு அப்பளத்தை பொரிப்போம். திருப்பி அந்த எண்ணெயை வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு டைம் யூஸ் பண்ணாங்கிறது போதுமானது. சில பேர்லாம் திருப்பி மறுபடியும் அப்பளம் பொரிப்பாங்க, ரெண்டு நாள் சென்று அதில் வந்து பூரி செய்வாங்க, திருப்பி மறுபடியும் ஏதாவது செய்வாங்க. இப்படி அடுத்து அடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ரிப்பீட்டடாக ஆயிலை யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இப்போ கடைகள்லையும் நம்ம ஸ்நாக்ஸ் வாங்குகிறோம், அவங்க ஒரு டைம் தான் அந்த ஆயிலை யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆயிலில் செய்யக்கூடிய உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன எடுத்துக்கிறலாம்னா ஆவியில் வேக வச்ச ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துக்கிறலாம். ஆவியில் வேக வச்சதுன்னா கொழுக்கட்டை, அதாவது அரிசியில் செஞ்ச கொழுக்கட்டையோ இல்லை கே கேப்பையில் செஞ்ச கொழுக்கட்டையோ, இது மாதிரி வந்து வெரைட்டியாக புட்டு, அவல் இதெல்லாமே ஆவியில் வேக வச்சது. இல்லைன்னா பாயில்டு சுண்டல், இல்லைன்னா கொண்டைப்பயிறு, இல்லைன்னா அது இது தட்டைப்பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகளை வந்து வேக வச்சு சாப்பிட்றது. அப்புறம் கிரில்டு ஸ்நாக்ஸு, அது என்னதுன்னா இப்போல்லாம் வந்து கார்ன் எல்லாம் வந்து கிரில்டு பண்ணி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி வந்து சாப்பிட்லாம். வேக வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா சுட்டு சாப்பிட்லாம். இப்போ பனங்கிழங்கெல்லாம் வந்து சுட்டு சாப்பிடுவோம். அதே மாதிரி சோளத்தை வந்து சுட்டு சாப்பிடுவோம். இல்லைன்னா பனங்கிழங்க வேக வச்சும் சாப்பிடுவோம், சோளத்தை வேக வச்சும் சாப்பிடுவோம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ வந்து இந்த மாதிரியான உணவுகளை தான் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். அடுத்து என்னென்னா ப்ராசஸ்டு பேக்டு ஃபுட்டு, அதாவது ஆல்ரெடி வந்து சமைச்சது இல்லைன்னா இன்ஸ்டண்ட்டாக சமைக்கிற மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் இருக்கும்ல. அதாவது நூடுல்ஸ், நூடுல்ஸ்லாம் ஆல்ரெடி பேக் பண்ணி இருக்கும். நம்ம எடுத்தோன்னே சுடுதண்ணியில் கொட்டியோ இல்லை ஏதோ தாளிச்சோ சாப்பிட்றோம். ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் நூடுல்ஸு. சில நூடுல்ஸ்லாம் இருக்குது, சிக்கன்லாம் போட்டுருக்கும், சிக்கன் நூடுல், மட்டன் நூடுல்ஸ் அதெல்லாம் வந்து ப்ராசஸ்டு பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் சுடுதண்ணியை ஊற்றுனாவே போதும் அப்படின்ட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஃபுட்டை கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம நீங்கள் தவிர்க்க வேண்டும். நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் கண்டிப்பாக தொடவே கூடாது. நார்மலாகவே யாரும் சாப்பிடக்கூடாது. நாற்பது ஏஜ் தாண்டிட்டாவே தொடக்கூடாது. அதே மாதிரி பேக்கெட்டில் அடைச்ச சூப்பு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வெஜிடபிள்ஸ் வீட்டில் இருக்குதா அதை அதில் செஞ்சு சாப்பிடணும். தவிர பேக்கெட்டில் அடைச்ச சூப்பு, அது மாதிரி பேக்கெட்டில் அடைச்ச சிக்கன், மட்டன் எந்த இதுவுமே சாப்பிடக்கூடாது. இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் அதிகமாக சேர்க்கப்பட்டு இருக்கும். அதில் மாதிரி வந்து உப்பும் அதில் அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து தவிர்க்கணும். இது இதை சாப்பிட்டா கிட்னி ஃபங்க்ஷன் பாதிப்பு அடையும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும். அப்புறம் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும், கேன்சர் கூட வர வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து ஸோ பேக்கெட்டில் அடைத்தப்பட்ட உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். அடுத்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முக்கியமாக நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்கு, இந்த புட்டு, அவல், இந்த மாதிரி கட்லெட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது உங்களுக்கு உடலுக்கு மிகவும் ஆரோக்கியம் தரும். ஸோ முடிஞ்ச அளவு பேக்கெட் உணவுகளை தவிர்க்கணும். அடுத்து வந்து அதிக உப்புள்ள உணவுகளை கண்டிப்பாக கண்டிப்பாக தவிர்க்கணும். அதாவது ஊறுகாய், வத்தல், அது அப்பளம், அப்புறம் இந்த சார்ட்ஸ் ஐட்டம், இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக தவிர்க்கணும். இதில் வந்து எக்ஸஸாக சோடியம் வந்து இருக்கும். ஸோ வந்து சோடியம் வந்து ஹை ப்ளட் ப்ரெஷரை வந்து இன்டிமேட் பண்ணும், ஹை ப்ள ஹை ப்ளட் ப்ரெஷரை வந்து வர வச்சிடும். அப்புறம் வந்து ஹார்ட்டுக்கும் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஸோ வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு வந்து ஊறுகாய், அப்பளம் இது எல்லாத்தையுமே தவிர்க்கணும். அது இப்போல்லாம் வந்து ரெடிமேடு சப்பாத்தி இந்த மாதிரிலாம் வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நிறையா பேர் வந்து சமைக்கிறதுக்கு சோம்பேறிப்பட்டுட்டு, அதுவும் இந்த காலகட்டத்தில் எல்லாமே வந்து இப்படி சுண்டுற நிமிஷத்தில் வந்து நடக்கணும், ஒரு மினிட்டில் வந்து எல்லாமே ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கு இந்த உலகமே. ஸோ வந்து அது ரொம்ப ஆபத்து தான் கொண்டு போய் முடியும், ஆபத்தில் தான் முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்படி நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நம்மளுக்கு மூட்டு வலி கூட ஆரம்பிக்கும். அதிகமாக உப்பு சேர்த்து சாப்பிட்டா மூட்டு வலி வரும், ஹை ப்ளட் ப்ரெஷர் வரும், ஹார்ட் ப்ராப்ளம் வரும். ஸோ முக்கியமாக இந்த உப்பு ஐட்டத்தையும் அப்பளம் ஐட்டத்தையும் தவிர்க்கணும். அடுத்து வந்து நீங்கள் லெமன் ஜூஸை எடுத்துக்கலாம். வீட்டில் சமைச்ச சட்னி இல்லை மற்ற உணவுகளை வந்து வீட்டில் செஞ்ச உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் செஞ்ச ஊறுகாயே சாப்பிடலாம். ஏன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது என்னென்னா red meat and processed meat. அதாவது நம்ம வந்து சிக்கன் மட்டனை வந்து ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கத கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். வாங்குறத சாப்பிட்றத தவிர்க்கணும். அதே மாதிரி பாப்கார்னு, மட்டன் வித்து மற்ற இதெல்லாம் சாப்பிடும்போது ஃபேட்டு வந்து அதிகரிக்கும். ஸோ இதனால் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஹார்ட்டு பிளாக் ஆகிறதுக்கான, அதான் அதான் மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, கொலஸ்ட்ரால் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி ஜீரணமாகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவு நான்வெஜ்ஜை வந்து நம்ம வந்து ப்ராசஸ்டு பண்ணதை வந்து வாங்கவே கூடாது. நீங்கள் வந்து அப்படி நான்வெஜ்ஜை சாப்பிடணுன்னா ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு அன்னைக்கு கடையில் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிறங்க. ப்ராசஸ்டு பண்ணதை மட்டும் வாங்கி சாப்பிடாதீங்க. அதனால் பல வியாதிகள் வந்து வர ஆரம்பிக்கும். இதுக்கு பதிலாக வந்து அன்னைக்கு அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய மீன், மீட்டு, ப்ரோட்டீன்ஸ் இருக்கக்கூடியது, அப்புறம் பச்சை காய்கறிகள், இது எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். அடுத்து ஆறாவது தவிர்க்க வேண்டிய உணவு என்னென்னா ஒயிட் ரிஃபைன்டு ஃபுட்டு தான். அதாவது மைதா ப்ளஸ் வந்து ப்ரெட்டு, இது ரெண்டையுமே நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா ப்ரெட்டு மைதாவும் நம்ம சாப்பிடும் பொழுது அது வந்து அதிக கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறியீடு வந்து கொண்டது இது ரெண்டுமே. ஸோ இது சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு சடனாக வந்து சுகர் வந்து அதிகமாக்கி விட்டுரும். ஸோ வந்து இதை முடிஞ்ச அளவு வந்து மைதாவையும் ப்ரெட்டையும் வந்து கம்மி பண்ணி எடுத்துக்கிறவே எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி வெயிட், இது ரெண்டுமே வந்து உடல் எடையையும் அதிகரிக்க செய்யும். முக்கியமாக டைப் டூ டயாபெட்டிஸ் சர்க்கரை நோயை வந்து வர வைக்கும். ஸோ வந்து இது ரெண்டையுமே வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது மைதாவில் செஞ்ச பரோட்டா, ப்ரெட்டு, இது ரெண்டுமே வந்து எடுத்துக்கிறவே கூடாது. இதுக்கு பதிலாக வந்து முழு தானியமாக உள்ள கோதுமை, மில்லட், அது இந்த சிறுதானியங்கள் சொல்லுவோம்ல, கம்பு, கேழ்வரகு, அதில் உள்ளதில் வந்து நீங்கள் தோசையோ இல்லை சாப்பாடவோ வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். ப்ரௌன் ரைஸ் வந்து எடுத்துக்கிறலாம். அதாவது கருப்பு கவுனி இந்த மாதிரியான அரிசிகளை வந்து நம்ம இதுக்கு பதிலாக எடுத்துக்கிறலாம். அடுத்து தவிர்க்க வேண்டிய உணவு என்னென்னா ஆல்கஹால் அண்டு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் தாங்க. அதாவது பியரு, ஒயினு இந்த மாதிரியான ஆல்கஹால் ஐட்டம்ஸ் எதுவுமே வந்து நம்ம எடுத்துக்கிற கூடாது. நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய லிவர் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் பிபி வர ஆரம்பிக்கும். உடல் எடை வந்து அதிகரிக்க செய்யும். முடிஞ்ச அளவு இதை தவிர்க்குங்க. அப்புறம் கால்சியமும் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். கால்சியம் சத்து வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இதனால் உங்களுக்கு வந்து எலும்பு எலும்பு சிதைவு நோயும் வர ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவு ஆல்கஹால், கொக்கோ கோலா இது எல்லாத்தையுமே தவிருங்க. இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் coconut, lemon water, butter milk இது எல்லாமே எடுத்துக்கிடலாம். அதாவது இளநீர் இளநீர் வந்து இளநீர் நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம யாருமே இதை குடிக்கிறது இல்லை. ஸோ அந்த ஆல்கஹாலுக்கு பதிலாக இளநீரை குடிங்க. இல்லைன்னா எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிங்க, பட்டர் மில்க் எடுத்துக்கிறங்க. அடுத்து தவிர்க்க வேண்டிய உணவு என்னென்னா காஃபி, டீ. அதாவது எக்ஸஸாக குடிக்கக்கூடிய காஃபி, டீ. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு முறை டீயோ இல்லை காஃபியோ குடித்தா போதும். அதுக்கு மேலே உள்ள காஃபி, டீயை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிகமாக கஃபைன் எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு வந்து தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும், அசிடிட்டி ஏற்படும், கால்சியம் அப்சார்ப்ஷன் பண்ணக்கூடிய சத்து வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ வந்து நீங்கள் மூணு நாலு கப் டீ வந்து டெய்லி குடிக்கிறத வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து க்ரீன் டீ, ஹெர்பல் டீ வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது மூலிகையில் செஞ்ச டீ வந்து நீங்கள் குடிக்கலாம். அதாவது இஞ்சியில், துளசியில், இஞ்சி போட்டு இஞ்சி டீ செய்யலாம், துளசி இலைகள் போட்டு துளசி டீ, அதுக்கப்புறம் சங்குப்பூ டீ, செம்பருத்தி டீ, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதாவது மூலிகையை வச்சு நீங்கள் டீ எடுத்து குடிச்சிங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் வந்து இன்னும் மேம்பட செய்யும்.
அடுத்து தவிர்க்க வேண்டிய உணவு என்னென்னா ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர்ஸ், அதாவது diet soda, sugar free biscuit, இது எல்லாத்தையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இதை நம்ம வந்து ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டபாலிசம் இஷ்யூ வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு கெமிக்கலில் செஞ்ச ஸ்வீட்னஸை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இதுக்கு பதிலாக நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக என்ன யூஸ் பண்ணணும்னா தேன் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து பனம் பனங்கற்கண்டு இல்லைன்னா கருப்பட்டி, இதெல்லாம் யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அடுத்து தவிர்க்க வேண்டிய உணவு என்னென்னா ஐஸ்கிரீம்ஸு, அப்புறம் வந்து அது ரிலேட்டடாக செய்யக்கூடிய மற்ற சாக்லேட் ஐட்டம்ஸ், இதெல்லாம் வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். இதனால வந்து இம்யூனிட்டி பவர் வந்து கம்மியாகும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். அப்புறம் உங்களுக்கு த்ரோட்டில் வந்து சில இஷ்யூஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அதாவது தொண்டையில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா சளி பிடிக்கும், அப்புறம் தொண்டை கர இது மாதிரியான உணவுகளை வந்து தவிர்க்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஃப்ரூட்ஸில் ஃப்ரூட்ஸ் சாலட் சாப்பிடலாம். இல்லை ஹோம் மேடு கேர்டு, ஹோம் மேடாக செய்யக்கூடிய ஐஸ்கிரீம்ஸை வந்து சாப்பிடலாம். ப்ரிசர்வேட்டிவ், அதாவது நிறைய நாளுக்காக பதப்படுத்தி வச்சுருப்பாங்கள்ல, அந்த ஐஸ்கிரீம்ஸை கண்டிப்பாக தவிர்க்கணும். நீங்கள் வீட்டில் செஞ்சு வேணால் சாப்பிடலாம். நண்பர்களே, நாற்பது வயதுக்கு மேலே நம்ம ஹெல்த்தை காப்பாற்றுறதுக்கு balanced diet, regular exercise, stress ஃப்ரீயான லைஃப் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பத்து ஆபத்தான உணவுகளை நீங்கள் குறைச்சினா உங்களுக்கு நீண்ட ஆயுளும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.